அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 14/3/2024 பங்குனி மாதத்தோட முதல் நாள். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் தொடங்கக்கூடிய அந்த முதல் நாளில் தான் காரடையான் நோன்பு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வியாழக்கிழமை பஞ்சமி தேதியும் சேர்ந்து வருகிறது. இந்த பங்குனி மாதத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற மாதம் இந்த மாதம். முருகன் தெய்வானை திருமணம் நடந்தது, சிவன் பார்வதி திருமணம் நடந்தது, ராமர் சீதை திருமணம் நடந்தது, எல்லாமே இந்த பங்குனி மாதத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாத தொடக்கத்திலேயே காரடையான் நோன்பு, தீர்க்க சுமங்கலி வரம் தரக்கூடிய அந்த நோன்பு மாதத்தோட முதல் நாளே வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ராம நவமி, பங்குனி உத்திரம், அதுக்கப்புறம் உகாதி என்று அழைக்கக்கூடிய தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு அடுத்தடுத்து பண்டிகைகள் இந்த பங்குனி மாதத்தில் நிறையவே நம்ம கொண்டாடவிருக்கிறோம். இந்த முதல் நாளில், ஆங்கில மாதம் முதல் நாளாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதம் முதல் நாளாக இருந்தாலும் சரி, அந்த முதல் நாள் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலம் அந்த மாதம் முழுவதும் நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நாளைய தினம் இந்த காரடையான் நோன்பு வருவதால நம்ம பூஜை அறையில வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிற ஒரு பதிவை நான் நேற்றே உங்ககிட்ட நான் கொடுத்துருந்தேன். யாரெல்லாம் அதை பார்க்கலையோ அதை போய் பார்த்து நீங்கள் அந்த 3 பொருளை நீங்கள் நோன்பு கடைப்பிடித்தாலும் சரி கடைப்பிடிக்காவிட்டாலும் சரி, அந்த 3 பொருட்களை நாளை உங்கள் பூஜை அறையில் வாங்கி அந்த 3 பொருட்களையும் பிரத்யேகமாக நீங்கள் தான் பயன்படுத்தணும். அதை போய் பாருங்கள். சொல்ல வேண்டிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கிறேன். நாளைய தினம் மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை குபேரருக்கும் குருவுக்கும் உரிய நாளாக வருவதால் நாளை நீங்கள் காலையில் தீபம் ஏற்றினாலும் சரி அல்லது மாலை நேரத்தில் தீபம் ஏற்றினாலும் சரி, எப்பயாவது ஒரு வேளை நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தில் எப்பொழுதும் நீங்கள் என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அதையே பயன்படுத்தலாம். நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ அல்லது விளக்குக்கு ஊற்றக்கூடிய எண்ணெயோ எந்த எண்ணெய் பயன்படுத்தினாலும் அந்த எண்ணெயில் ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போட்டு நாளைக்கு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா 5 ரூபாய் என்பது குபேரனுக்கு உரிய எண். ஏன்னா குபேர பூஜைக்கும் நம்ம 5 ரூபாய் நாணயங்களை தான் பயன்படுத்துவோம். அதனால் நாளைக்கு இதை போட்டு ஏற்றுனீங்கன்னா நல்ல செல்வ வளம் இருக்கும். நாளைக்கு இந்த 5 ரூபாய் நாணயத்தை தீபம் ஏற்றும் போது பயன்படுத்திட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த காசை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு நீங்கள் உண்டியல் அல்லது வேறு ஏதாவது சேமிப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, அங்கே இந்த காசை சேமிச்சுக்கிட்டு வரலாம். இப்படி நம்ம வியாழக்கிழமை குபேர காலத்தில் இந்த 5 ரூபாய் நாணயத்தை போட்டு விளக்கேற்றிட்டு அதை நம்ம சேமித்து வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் செல்வ வளம், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ அவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.